ஆமா, மேல தான் கட்டுவேன். அதுக்கு தான் மேல சரவணி வாங்க, ஒரு நிமிஷம் வாங்க. அட வாங்குங்க, வாங்க.
நடைபெற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தை கொடியசைத்து துவக்கி வைத்து சிறப்பு செய்வதற்கு வர வந்துள்ள காரைக்குடி தொகுதியினுடைய நிரந்தர சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர் அருமையண்ணன் மாங்குடி அவர்களையும், நகர்கழகத்தினுடைய செயலாளர் அவர்களையும், அருமையண்ணன் ராக்கு அரசு அவர்களையும், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திரு ருக்மா சரவணன் அவர்களையும், அன்பு தம்பி கோவிலூரை சேர்ந்த கிட்டு அவர்களும், திரு அருமையண்ணன் பெரியசாமி அவர்களையும், திரு சுபாஷ் அவர்களையும், திருமதி கலா காசிநாதன் அவர்களையும் இந்த பந்தயத்தை கொடியசைத்து துவக்கி வைத்து சிறப்பு செய்யுமாறு விழா கமிட்டி சார்பாக அன்போடு அழைக்கப்படுகிறார்.
மாடு பூட்டியாச்சுன்னா வண்டியை நிப்பாட்டுறாங்களா பத்தியலா?
நான்கே வாங்கி வாரி வழங்கிய
ஓட்டிரு ஓட்டிரு மாடு கூட.
ஒன்று இரண்டல்ல 14 வண்டியார். முதல் பரிசு பெறுவதற்கு பாதனக்குடியா, தேவகோட்டையா, ஐலாங்குடியா, பூக்கல்லையா, காரைக்குடியா, எஸ்எஸ் கோட்டையா, சேரத்துப்பட்டியா, அம்மா பட்டியா, பள்ளத்தூரா, காணர் காட்டானா, திருமயமா, காரைக்குடியா, காணர் காட்டானா, ஈகரையா, தேவகோட்டையா, அரியப்பட்டியா? ஒன்றல்ல இரண்டல்ல. தற்சமயம் முதலாவதாக காரைக்குடி MCT Siva. ஒன்றல்ல இரண்டல்ல சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் 14 வண்டிகள். இரண்டாவது வந்து இருக்கிற கோட்டையூர் அருணா. மூன்றாவது வந்து இருக்கிற தேனி மாவட்டம் காரைக்குடி கருப்பரன் சேர்வையா, ஊரமணி ஆண்டவர் துணையா, ஈகர் கோரன் சின்ன சாமியா, தேவகோட்டை ஈசன் குருபா, அரியப்பட்டி அந்தர நாச்சியம்மனா, பாதரப்படி கருப்பையா கோனாரா, தேவகோட்டை லட்சுமணன் செட்டியாரா, அயிலாங்குடி ஆதி குருசாமியா, பூக்கொல்லை காளிமுத்து கோனாரா, எஸ் எஸ் கோட்டை ஊராட்சி மன்ற தலைவர் முத்து ராமனா, எம்சிடி சிவாவா, சேரத்துப்பட்டி CR பிரதர்சா, அம்மாப்பேட்டை சேர்ந்த அளவு நினைவாக, பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் மருதங்குடியை சேர்ந்த விக்னேஷா. ஒன்றல்ல இரண்டல்ல சிறிய மாட்டு பதியத்தை 14 அடியார்.
வேண்டாம் போ, வேண்டாம்.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு ஒன்றல்ல இரண்டல்ல 14 அடியார். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, தேனி மாவட்டமா, அப்ப பைக் வாங்க, புதுக்கோட்டை மாவட்டமா?
போயிட்டாரு போயிட்டாரு.
முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக ஈசன் தேவ கோட்டையா, பூக்கொல்லை காளிமுத்து கோனாரா, பாதரப்படியை சேர்ந்த கருப்பையா நினைவாக மனோஜ் குமாரா, காரைக்குடி கருப்பரன் சேர்வையா, கோட்டையூர் பைரவர் சாமி துணையா, பள்ளத்தூர் கரிகிருஷ்ணன் சேர்வையா, மதுரையை சேர்ந்த விக்னேஷா, காரைக்குடி எம்சிடி சிவாவா, தேவகோட்டை அருணாச்சலம் செட்டியாரா, பூக்கொல்லை காளிமுத்து கோனாரா?
பைய போ,
ஒன்றல்ல இரண்டல்ல 14. ஏப்பா பைக்கில் பைக் எப்படி வந்துன்னா எப்படி வரும்? உங்களுக்காக காரை வேகமா ஓட்டுறாரு, மாடும் தெரியல ஒன்றும் தெரியல.
ஓட்டுப்பா.
கார் மெதுவாப்பா, கார் மெதுவா, எல்லா பைக்கும் முன்னாடி வந்துருங்க. தம்பி தம்பி அப்புறம் திருப்பி வா, முன்னாடி வந்து நல்லா லைவ் ஓடிக்கிட்டு வாங்கடா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு பாதரக்குடி சேர்ந்த கருப்பையா நினைவாக மனோஜ்குமார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக ஈசன் குரு தேவகோட்டா. பேசுங்க ஒண்ணு கம்பு இருக்குடா, கம்பு இருக்குடா. ஆச்சு இல்ல வேலை. ஒன்றல்ல இரண்டல்ல 14 அடியார்.
பைய போ, பைய போ,
முதல் பரிசு பெறுவதற்கு தம்பி பைக் எல்லாரும் முன்னாடி வந்துருங்க, எல்லா பைக் முன்னாடி போ. தேவகோட்டை ஈசன் குரு. இரண்டாவதாக பாதரப்படி கருப்பையா நினைவாக மனோஜ்குமார். காலில் மூன்றாவது முன்னிருக்கிற பூக்களை காளிமுத்து போனார்.
பைய பாப்பா.
நான்காவது காரைக்குடி என்ஜிபி சிவா. ஐந்தாவது முன்னிருக்கிற கோட்டையூர் அருவா.
ஓரம் கட்டிக்கிறியா அப்படியே?
ஒன்றல்ல இரண்டல்ல 14 அடியார்.
மாடு வருது, மாடு வருது, மாடு வருது.
ஒன்றல்ல போடுதா போடுதா போடுதா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு பூக்கொல்லை காளிமுத்து கோனார் கரைக்கோட்டை நினைவாக காரைக்குடி அழகு தேவியா.
போயிடு, மூவ் பண்ணு, மூவ் பண்ணு.
இரண்டாவது முன்னிருக்கிறவர் தேவகோட்டை ஈசன் குரு. மூன்றாவது முன்னிருக்கிறவர் மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கோட்டையூரை சேர்ந்த அருவார். நான்காவது முன்னிருக்கிறவர் காரைக்குடி என்ஜிபி சிவா.
ஏ குச்சி அடியா
ஐந்தாவது முன்னிருக்கிறவர் காரைக்குடி கருப்பணன் பெறுவா.
எடுத்து வச்சிரு வர்ற.
தேவகோட்டை சேர்ந்த லட்சுமணன் செட்டியாரா, எஸ் எஸ் கோட்டை ஊராட்சி மன்ற தலைவர் முத்துராமனா, தேவரத்துப்பட்டி CKR பிரதர்சா, அஞ்சல் சாமி பிரதர்சா, அம்மாபேட்டி அழகரா, பள்ளத்தூர் கருச்சி சேர்வர் மருதங்குறை சேர்ந்த விக்னேஷா. ஒன்று ஆட்சியம்மா PR Priya.
மாறி போய்கிட்டே இரு.
ஒன்று இல்லை இரண்டு இல்லை 16.
பைக்லாம் முன்னாடி வந்துருங்க. எல்லா பைக் முன்னாடி வந்து கோச்சுக்கிறாங்க. ஒண்ணுமே தெரியல, எதிர் வெயில். யார் மெதுவா போடு, அப்ப டிரைவர் ரொம்ப மெதுவா போடு. ஒன்று இல்ல இரண்டு இல்ல 14 வடிகள். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அழகு தேவி, தஞ்சை மாவட்டம் மறைக்காலை நினைவா பூக்கல்லை காளிமுத்து கோனார்.
போயிரு
இரண்டாவது அனுமதிக்கவன் மூன்றாவது சேர்ந்த அருணா.
போயிரு, முன்னாடி போயிரு.
காணடியாத்தான் சோழ ஆண்டவர். அதான் ஓட்டாளி பழனியில் இருக்கு. மாத்திரம் சொல்லணும்ல. ஒன்று இல்ல இரண்டு சிறிய மாட்டு விதத்தில் 14 அடியால் பைபாபா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அழகு தேவி பூக்கல்லை காளிமுத்து கோனார். இரண்டாவதா கால்நடை காத்தான் சோழ ஆண்டவர் திருமயம் கோட்டை பைரவர் சாமி துணை. மூன்றாவதா காரைக்குடி எம்சிடி சிவா. நான்காவது அனுமதிக்கமாடு தேவகோட்டை சேர்ந்த ஈசன் குரு.
அண்ணா ஓட்டுனே முன்னாடி போனேன்.
ஐந்தாவது அனுமதிக்கமாடு பாகரத்தை சேர்ந்த மனோஜ். ஆறாவது அனுமதிக்கமாடு காரைக்குடி கருப்பணன் சேர்வார். 6 வண்டிகள் கடுமையான போராட்டம். 14 வண்டிகளிலே 6 வண்டிகள் கடுமையான போராட்டம். போடுப்பா போடுப்பா. முதல் பேர் பேர் தம்பி பைக் எல்லாரும் வந்துருங்க வந்துருங்க, எல்லாரும் வந்துருங்க. கோச்சுக்கிறாங்க, எல்லாரும் முன்னாடி வாங்க, எல்லாரும் முன்னாடி வாங்க. வெயில் நேரம் மாடு அங்கிட்டு இங்கிட்டு இலையை. தம்பி அந்த 3 பேர் வேற பைக் யாரு சிகப்பு வெளி அடிக்குது, வந்துருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு காரைக்குடி அழகு தேவிய தஞ்சை மாவட்ட பூக்கல்லை மறைக்கால நினைவாக காளிமுத்து கோனார். இரண்டாவது ஒன்றிருக்குமாறு கால்நடை காத்தான் சோலை ஆண்டவர் திருமயம் கோட்டை பைரவர் சாமிதுனார். மூன்றாவது காரைக்குடி எம்சிடி சிவா. நான்காவது ஒன்றிருக்குமாறு ஈகரை தேவன் சின்னசாமி தேவகோட்டை ஈசன் குரு. கார் போடுமே, கார் போடுமே.
ஓட்டுப்பா ஓட்டுப்பா.
ஐந்தாவது ஒன்றிருக்குமாறு பாகரபுரி மனோஜ், பாகரபுரி கருப்பையா நினைவாக மனோஜ் குமார். ஆறாவது ஒன்றிருக்குமாறு காரைக்குடி கருப்பணன் நினைவாக ரஜினி ஆசிரி. 6 வண்டிகள் கடுமையான போராட்டம். 14 வண்டிகளிலே 6 வண்டிகள் தனியாக. தம்பி வீடியோ பைக் ஓட்டுறாரு யாரு? வாடா, என்னடா மாட்டுக்குள்ள உள்ள போயிடுறா இருக்கு, வாடா. காது அடைக்குதா? என்னடா சொல்றா? உள்ளதே 2 பேரும் ஒளி அடிக்கிறிய, வாங்கடா. யார் போடுப்பா? முதல் பரிசு பெறுவதற்கு காரைக்குடி அழகு தேவி பூக்கல்லை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். இரண்டாவது ஒன்றிருக்கமான கால்நடை காத்தானை சேர்ந்த சோழ ஆண்டவர் துணை திருமயம் கோட்டை பைரவர் சாமி துணை. மூன்றாவதாக காரைக்குடி எம்சிடி சிவா.
அப்படியே மாட்டை விடுப்பா.
நான்காவதாக பாதரப்படி சேர்ந்த கருப்பையா நினைவாக மனோஜ்குமார். ஐந்தாவது ஒன்றிருக்கமான தேவகோட்டை ஈசன் குரு. ஆறாவது ஒன்றிருக்கமான காரைக்குடி கருப்பணன் சேர்ந்த நினைவாக ரஜினியாசிரி.
6 வண்டிகள் கடுமையான போராட்டம். மொத்தம் 14 வண்டிகள்.
மூவ் பண்ணு மூவ் பண்ணு.
வேறு போடுவா, கொஞ்சம் கார் போடு, கொஞ்சம் கார் போடு. தம்பி சேப்பு வண்டி உங்களுக்கு என்ன வேணும்?
பையப்பா பையப்பா.
வீடியோக்காரர் இல்லாட்டி வந்து கீழே தள்ளி விடுங்க. வாங்க, ஏன் அப்படி பண்ணி வாங்க வாங்க.
இது மூணையும் விடுப்பா.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அழகு தேவியா, தஞ்சை மாவட்டம் மறைக்காலை நினைவாக பூக்கல்லை காளிமுத்து போனார்.
அப்பா நல்லா லெஃப்ட் எடுத்துக்க.
இரண்டாவதாக காணது காத்தான் சோலை ஆண்டவர் துணை திருமயம் கோட்டை பைரவர் சாமிதனார்.
மாடை விடு மாடை விடு.
மூன்றாவதாக காரைக்குடி எம்சிபி சிவா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக பாகரக்குடி கருப்பையா நினைவாக மனோஜ்குமார்.
சென்ட்ரா ஓட்டு.
ஐந்தாவதாக காரைக்குடி கருப்பணன் நினைவாக ரஜினியாசிரி. ஆறாவதாக வந்து குமார் தேவக்கோட்டை ஈசன் குரு. போடுப்பா போடுப்பா, வேட்டகருக்கு வேட்டக. காத்தான் கருது பேரு ஆண்டவர் சொன்னார். மூன்றாவதாக காரைக்குடி எம்சிபி சிவா.
இந்த மாட்டை விடு.
முதல் பரிசு பெறுவதற்கு காரைக்குடி அழகு தேவி, தஞ்சை மாவட்டம் மறைக்கால நினைவாக. இரண்டாவது அதிகரிக்கமான மூன்று பேரு ஆண்டவர். மூன்றாவதாக காரைக்குடி எம்சிபி சிவா. மூன்று தனியா போட்டா 14. காரைக்குடி மனோஜ்குமாரா, காரைக்குடி கருப்பணன் சேரையா, தேவகோட்டை ஈசன் குருப்பா. எங்க பின்னாடி வாங்க ஓட்டாளர் கவனா, ஓட்டாளர் கவனம்.
நல்லா லெஃப்ட் ஓட்டு.
சென்டர்ல கட்ட இருக்கு. உள்ளூர்ல வாங்க, உள்ளூர்ல வாங்க. உள்ளூர்ல மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, திருச்சி மாவட்டமா? முதலாவதாக காரைக்குடி அழகு தேவிய, இரண்டாவதாக கோவை ஆண்டவர் காணல் காத்தார். மூன்றாவதாக காரைக்குடி எம்சிபி சிவா. மூன்று வடிகள் சரியாக 14 வடிகளே 3 வடிகள் கடுமையான போராட்டம்.
ஃப்ரீயா இருக்கு.
முதல் பரிசு பெறுவதற்கு கதிரா அருணா தேசிங்கு ராஜாவா? முதல் பரிசு பெறுவதற்கு காரைக்குடி அழகு தேவிய, தஞ்சை மாவட்ட பூக்கல்ல மறைக்கால நினைவாக காளிமுத்து போனா போடுமே. இரண்டாவதாக கோட்டை பைரவர் சாமிதுனார். மூன்றாவதாக எம்சிபி சிவா. 3 மணி சென்டர்ல கட்ட இருக்கு. ஓட்டாளர் கவனம், சென்டர்ல கட்ட இருக்கு. அருணும் சென்டர்ல கட்ட இருக்கு. ஓட்டாளர் ரோடில் மாடு பிடிக்காதீங்க, கட்ட வந்து பிடிச்சிக்க போடுமே. அண்ணே கொடி வந்துட்டு போயிரு சுத்துறேன். எப்பா பாத்துப்பா பாத்துப்பா. ஏய் கம்பா இருக்கு, கம்பா இருக்கு. பச்சை கொடி வந்துட்டு மாடு பிடிக்காதீங்க, வந்து அடிக்கிறதுப்பா. போடுப்பா, கார் போடுப்பா, கார் போடு, கார் போடு, கார் போடு.
பச்சை கொடி ட்ரம்மு.
முதல் பரிசு பெறுவதற்கு காரைக்குடி அழகு தேவி.
ஓய் வேண்டாம், பின்னாடியே போய் திரும்ப.
இரண்டாவது உமதிரிக்கமான கோட்டை பைரவர் சாமிதுனார்.
சிரமம். போயிடுறியா?
மூன்றாவதாக காரைக்குடி எம்சிபி சிவா.
போயிரு போயிரு போயிரு.
3 வடியில் தனியாக
மெதுவா ஆள் போ, ஆள் வருது. ஓய்
ஊராட்சி மன்ற தலைவர் போடுவா. தம்பி ஒரு ஆள் பிடிங்க, கொடியில ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடியா?
சுத்து சுத்து.
எத்தனை வரியா பிடிக்கிறியா?
பைய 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 பாப்பா, பைய பாப்பா.
முதல் பரிசு பெறுவதற்கு காரைக்குடியை சேர்ந்த ஏத்தாப்புல மாடுப்பா, மாடு வருதுங்க.
ஓட்டுப்பா ஓட்டுப்பா ஓட்டுப்பா.
ஏ எந்த எந்த விஜய் மாடு வருது எடுக்குப்பா. கார் போடுப்பா, கார் போடுப்பா. தம்பி ஒரே வந்துங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதா காரைக்குடி எம்ஜிடி சிவா. தம்பி ஒரே நின்றுவா. இரண்டாவது ஒன்று கானடு காத்தான் கருவி ஐய சோழ ஆண்டவர் துணை திருமயம் கோட்டை பைரவா.
ஏய் வாப்பா, ஓன் லைன்ல வாப்பா.
தம்பி ஒருவர் நின்றா எவ்வளவு கட்ட தம்பி ஒருவர் நின்று பணிய.
அப்பா நீங்களும் முன்னாடி வந்துருங்க, அப்பதான் நல்லா இருக்கும்.
இரண்டாவது உணர்ந்திருக்கிற கானடு காத்தான் சோழ ஆண்டவர். மூன்றாவதா காரைக்குடி அழகு தேவி. மூன்று வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு ஏரியூரை சேர்ந்த தேசிங்க ராஜாவா,
பைய போ கருத்து, அவங்கள ஃபாலோ பண்ணி நீ ஓட்ட மாட்டேங்கிற.
கோட்டையூரை சேர்ந்த அருணா, கபீரா. கடுமையான அக்கா பொம்பளை பிள்ளை ஆட்டா ஸ்கூட்டி அக்கா பொம்பளை பிள்ளை ஓர கட்டி நில்லுத்தா பின்னாடி மாடு வருது. என்னத்தா அப்படி பண்றீங்க?
போயிட்டே போயிட்டே போயிட்டே
எழுத்தாப்புல பஸ் நிற்கிற ஓட்டாளி இருக்கணும். தம்பி வீடு போய் போயா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி எம்சிடி சிவா. போட்டி வருகின்ற சார் ஏரியூரை சேர்ந்த தேசிங்க ராஜா. இரண்டாவது அமர்ந்திருந்த காடர் காட்டனை சேர்ந்த சோழ ஆண்டவர் திருமயம் கோட்டை பைரவார். போட்டி வருகின்ற சாரி அருவா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு காரைக்குடி சேர்ந்த அழகு தேவி பூக்கொல்லை காளிமுத்து கோனார் நினைவாக ஓட்டி வருகின்ற சாரி கபீர்.
போயிட்டே இருப்பா.
சாரியிலே பெரிய வளைவு சென்டர்ல கட்ட இருக்கு. 14 வடியில் போடுதா போடுதா. முதல் பரிசு பெறுவதற்கு வேதட வேதட வேகமான தட. முதல் பரிசு பெறுவதற்கு காரைக்குடி எம்சிடி சிவா. இரண்டாவது ஒன்று கானடு காத்தான் சோலை ஆண்டவர் திருமயம் கோட்டை. முதல் பரிசு பெறுவதற்கு கானடு காத்தான் சோலை ஆண்டவர் திருமயம் கோட்டை பைரவா. மூன்றாவதா காரைக்குடி அழகு தேவி.
ஓட்டிருப்பா ஓட்டிருப்பா, மாடு கிட்ட
மூன்று வண்டிகள் தனியா. தம்பி பைக் வாங்க, வீடு பைக் வாங்க, வீடு பைக் வாயா. மாடு வெட்டிருச்சியா புரி பின்னாடி நில் தகாத வாயா.
போயிருப்பா போயிருப்பா.
கார் போடுப்பா, கார் போடுப்பா, கார் போடு, கார் போடு. தம்பி வீடியோ போய் சொல்றாரு யாரு சொல்ற காதல் கேட்கலையாடா?
ஓட்டுறா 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 ஓட்டுறா.
வாடா. ஏ அந்த ஸ்கூட்டி யாரா? அட வாங்கடா, என்னடா தம்பி இப்படி பண்றிய, வாங்கடா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி எம்சிடி சிவா.
நல்லா லெஃப்ட் ஓட்டிக்கோ.
இரண்டாவதா சிவகங்கை மாவட்டம் காரடு காத்தான் சோலை ஆண்டவர் திருமயம் கோட்டை பைரவார். மூன்றாவது அமர்ந்திருக்கிற காரைக்குடி அழகு தேவி. நான்காவதா காரைக்குடி கருப்படன் சேர்வார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதா காரைக்குடி கருப்பணன் சேர்வையா, பாதரக்குடி சேர்ந்த கருப்பையா நினைவாக மனோஜ்குமாரா. 14 வண்டிகளிலே 3 வண்டிகள் தனியாக. 3 வண்டிகளும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து முதல் பரிசு பெறுவதற்கு நீனா நானா என்று கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி எம்சிடி சிவாவுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு திருமயம் கோட்டை பைரவர் சோலை ஆண்டவர் துணை. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக காரைக்குடி சேர்ந்த அழகு தேவிய மறைக்காலை நினைவாக பூக்கொல்லை காளிமுத்து போனார். மூன்றாவது உணர்ந்து வைத்த மாடு சோலை ஆண்டவர் துணை காடடு காத்தான் திருமயம் கோட்டை பைரவா.
போயிட்டே இருப்பா, போயிட்டே இருப்பா. ஓகே,
முதல் பரிசு பெரு தம்பி பைக் வாங்க தம்பி. வீடியோ பைக் ஓட்டால் திரும்பி பார்க்காத வாடா தம்பி. வெள்ளத்துட்டு இருக்கானே வாங்க தம்பி. போடுப்பா தூத்துக்குடி ரிசல்ட் கருப்பு குதிரை போடுப்பா போடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி எஸ்சிடி சிவா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு காரைக்குடி சேர்ந்த அழகு தேவியா சோலை ஆண்டவர் துணை கானடு காத்தான் திருமயம் கோட்டை பைரவர் சாமி துணையா. எங்க பாப்பா? முதல் பரிசு பெறுவதற்கு தேசிங்கு ராஜாவா கதிரா அருணா?
போயிட்டே இருப்பா, போயிட்டே இருப்பா.
ஏரியூர் சேர்ந்த தேசிங்கு ராஜாவா கோட்டையூர் அருணா கதிரா? முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா தஞ்சை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டமா தஞ்சை மாவட்டமா?
சென்ட்ரா ஓட்டு கார்த்தி.
தம்பி பைக் வா. டேய் அந்த வீடு போய் கொண்டாலும் யாரா பச்சை சட்டை பச்சை வேட்டி வாடா தம்பி. முதல் பரிசு பெறுவதற்கு காரைக்குடி எம்சிடி சிவா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு காரைக்குடி அழகு தேவி. மூன்றாவது திருமயம் கோட்டை பைரவர் சாமி துணாய். மூன்று வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு ஏரியூர் தேசிங்கு ராஜாவா கதிரா அருணா? கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா தஞ்சை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி எம்சிடி சிவா. ஓட்டி வருகிற சாரி ஏரியூரை சேர்ந்த தேசிங்க ராஜா. இரண்டாவது ஒன்னந்திருக்கமான காரைக்குடி அழகு தேவி தஞ்சை மாவட்டம் மறைக்காலை போடுதா கார் போடுதா மறைக்காலை நினைவாக பூக்கல்ல காளிமுத்து போனார்.
ஓட்டுப்பா, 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 ஓட்டு.
மூன்றாவதா கோட்டை பைரவர் சாமி துணை திருமயா கானாடு காத்த சோலை ஆண்டவர் துணை. மூன்று வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு தேசிங்க ராஜாவா கதிரா அருணா? கடுமையான போராட்டம். அண்ணே அண்ணே அந்த வெள்ள வண்டி அண்ணே வானே வானே நீ வானே இல்லாட்டி வீடியோ வாங்கிட்டு போயிருந்தேன். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி எம்சிடி சிவா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கானாடு காத்தான் சோலை ஆண்டவர் துணையா காரைக்குடி அழகு தேவியா? கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி எம்சிடி சிவா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சோலை ஆண்டவர் துணை. மூன்றாவது அமர்ந்திருக்கிற காரைக்குடி அழகு தேவி. மூன்று வண்டிகள் தனியாக. கார் மெதுவா கார் மெதுவா தம்பி. வீடியோ பைக் ஓட்டுறாலும் ஒண்ணு கொஞ்சம் தள்ளி வந்து வரும், இல்லாட்டி ஓரக்கட்டி விட்டுக்க. சொல்லிக்கிட்டே இருக்கியா, போய் உள்ள போய்கிட்டே இருக்கியா? சொன்னா கேட்க மாட்டேன் முறையில. போட்டுப்பா போட்டுப்பா. முதல் பரிசு. டேய் தம்பி உனக்கு நீ என்னடா மாட்டுக்குள்ள உள்ள போயிடுறா இருக்கு. வாடா, மூணு மாடு கலைச்சு வருகிறதா அப்புறம் பின்னாடி வந்துகிட்டே இருக்க. சொல்ல காவல் கேட்கல இருக்கு தம்பி. அந்த வீடியோ எந்த வீடியோ? இல்லாட்டி ஓரக்கட்டி நின்றுக்க, நீ எடுக்கவே வேணாம். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி எம்சிடி சிவா. இரண்டாவதா காரைக்குடி அழகு தேவி. மூன்றாவது உமந்திருக்கிற திருமயம் கோட்டை பைரவர் சாமிதுனார். மூன்று வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு தேசிங்கு ராஜாவா அருணா? கடுமையான போராட்டம்.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி எம்சிடி சிவா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சோலை ஆண்டவர் துணையா, கோட்டை பைரவர் சாமி துணையா? கடுமையான போராட்டம். ஓட்டாளி உள்ளாட்டியில் கவனம், எல்லாங்க கோயிலூர்ல ஓடுன மாடு கவனம் கவனம் கவனம். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி எம்சிடி சிவா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சோலை ஆண்டவர் துணாய், கோட்டை பைரவர் சாமி துணாய். மூன்றாவதா காரைக்குடி அழகு தேடிய பூக்கொல்லை காளிமுத்து கோனார் நினைவாக 3 பட்டியல் தனியாக. இடது பக்கம் பேரிக்காடு இருக்கு, வலது பக்கம் பேரிக்காடு இருக்கு. ஓட்டாளி இருக்கணும். வீடியோ பைக் வா தம்பி, வீடியோ பைக் வந்துருங்க. வீடியோ பைக் வா, இல்லாட்டி ஓர கட்டி நின்றுக்க. முதல் பரிசு பெறுவதற்கு காரைக்குடி எம்சிடி சிவா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கோட்டை பைரவர் சாமி துணாய், சோலை ஆண்டவர் துணாய். மூன்றாவதாக எட்டப்படாரு கார் நிப்பாட்டு, வேறு நிப்பாட்டேன், வேறு நிப்பாட்டேன், கேபிஆர் கேபிஆர் நிப்பாட்டேன். போடுப்பா போட்டேன், நம்ம போடுப்பா. வீடியோ பைக் வா, வீடியோ பைக் வா, மாடு எப்படி?
போயிரு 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 போயிரு.
முதல் பரிசு பெறுவதற்கு காரைக்குடி எம்சிடி சிவா.
அடுகப்பட்டி விஆர்கே ஆறுமுகம் தேவர்.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு காரைக்குடி அழகு தேவிய. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கோட்டை பைரவர் சாமி துணாய். 3 வடிவில் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு தேசிங்கு ராஜாவா அருணா? கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி எம்சிடி சிவா. எங்க உங்க ஆள் அதே உங்க அப்பா மாதிரியே ஓட்டுறாரு, ரொம்ப வேடிக்கையா இருக்கு. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி எம்சிடி சிவா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு காரைக்குடியை சேர்ந்த அழகு தேவிய பூக்கொல்லை சேர்ந்த மறைக்கால நினைவாக காளிமுத்து கோனார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கானூர் காத்தான் சோழ ஆண்டவர் திருமயம் கோட்டை பைரவர் சாமி சொன்னார். 3 வடிகள் கடுமையான போராட்டம். ஒன்று இல்லை இரண்டு இல்லை 14 வடிகளிலே 3 வடிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா? முதல் பரிசு பெறு ஓட்டார் எல்லையில் கவனம். எல்லை முடிய போது வரிசை கட்டுற மாட்டுக்கிட்டா பரிசு. எல்லையில வரிசை கட்டி வர்ற மாட்டுக்கிட்ட 1 2, வலது பக்கம் வர்ற மாட்டுக்கு 3, இடது பக்கம் வர்ற மாட்டுக்கு 4. ஓட்டாளி எல்லையில் வரிசை கட்டணும், வரிசை கட்டணும், வரிசை கட்டணும். சென்டர்ல வரணும், சென்டர்ல வரணும், சென்டர்ல வரணும். முதல் பரிசு பெறுவதற்கு காரைக்குடி எம்ஜிடி சிவா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு இடது பக்கத்துல பேரிக்காடு இருக்கு, பேரிக்காடு இருக்கு.
ஐயா பாப்பா
காரைக்குடி அழகு தேவி மறைக்காலை நினைவாக பூக்கொல்லை காளிமுத்து கோனார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சோலை ஆண்டவர் துணை கோட்டை பைரவர் சாமி துணார்.
எப்பா ஏத்தாப்புல மாடு இருக்குப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு காரைக்குடி எம்ஜிடி சிவா, இரண்டாவது பரிசு பெறுவதற்கு காரைக்குடி அழகு தேவியா, கோட்டை பைரவர் சாமி துணையா, மறைக்காலை நினைவாக காளிமுத்து கோனாரா? கந்தக்கோட்டை விஜய் நல்லா ஓரங்கடிக்கிறப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு கார்மிதா. எல்லையில் அவுக்கும் போது மாடு சென்ட்ரல வரணும், வருஷம் விடணும், வருஷம் விடணும், வருஷம் விடணும். முதல் பரிசு பெறுவதற்கு காரைக்குடி எம்ஜிடி சிவா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு காரைக்குடி சோழனுடைய சட்டமன்ற உறுப்பினர் மாங்குடிய, இரண்டாவது பரிசு பெறுவதற்கு காரைக்குடி அழகு தேவிய, மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சோழ ஆண்டவர்தனார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினர் மாங்குடி அவர்கள் முதலாவதாக. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக சோழ ஆண்டவர்தனார். கோட்டாளி உள்ளோட்டு வருஷோடிக்க தம்பி தம்பி வருஷோடிக்க பேசிங்க உள்ளோட்டு வண்டியில. கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக காரைக்குடி அழகு தேவிய, மறைக்கால நினைவாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார். கடுமையான கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக காரைக்குடி அழகு தேவிய, பூக்கொள்ளை மறைக்கால நினைவாக காளிமுத்து கோனார்.
நல்லா லெஃப்ட் எடுத்துக்கோ கார்த்தி.
காளிப்பட்டேன் அன்னைக்கு போட்டேன்.
ஏ ஓட்டிக்கிட்டாரு, மாடு வருது, லெஃப்ட் எடுத்துக்கோ, அப்படியே நின்னுக்கோ நின்னுக்கோ நின்னுக்கோ.
நடந்து முடிந்த சிறிய மாட்டிலே முதல் பரிசு தட்டி சென்ற மாடு காரைக்குடி அழகு தேவி, மறைக்காலை நினைவாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார். இரண்டாவது பரிசு தட்டி சென்ற மாடு கோட்டை பைரவர் சாமி துணை அருவா. மூன்றாவது பரிசு தட்டி சென்ற மாடு கவனமா இருங்க.
கண்ணக்கோட்டை விஜிக்கு கொடி இல்ல.
பேசுங்க பேசுங்க மாட்டேங்கிட்டு வந்தா கடுமையான போராட்டத்திற்கு மயிலாடுதுறை கருப்பு கதிரவா கதிரவட்ட கூடியவருங்க. சென்ட்ரல் வர மாட்டுக்கு பரிசு, சென்ட்ரல் வர மாட்டுக்கு பரிசு. உள்ளோட்டி வண்டியில இருப்பா, உள்ளோட்டி வண்டியில இருங்க.